ஸோ ஹலோ நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ அப்டேட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா சார் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஃபார்ட்டி த்ரீ படம் கங்குவா வந்து அந்த அளவுக்கு ஓடலை. ஸோ இப்போ எல்லாரும் என்ன வெயிட்டிங் அப்படின்னா, நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சார் இயக்கத்தில் வரப்போகிற ரெட்ரோ படம் வந்து கங் சூர்யா சாருக்கு பயங்கரமான ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெட்ரோ படத்தோட ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சு இப்போ அவர் ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. அண்ட் மேபி ரெட்ரோ படத்துக்கு அப்புறம் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட டைட்டில் டீசர் வேணால் அனௌன்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மே மாதத்தோட கடைசியிலே கூட அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் படத்தோட டைட்டில் டீசர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து வில்லன் ரோலை வந்து ஒரு ஹைப்லேயே வச்சுருக்காங்க. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சூர்யா சாருக்கு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.